எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது கொடிமர வழிபாடு எப்படி நமக்கு கோடி நன்மைகளை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுக்குண்டான விஷயத்தையும், அதே சமயத்தில் கொடிமர வழிபாடை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக கொடிமரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அனைத்து கோவில்கள்லையுமே பலிபீடத்துக்கு பக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கொடியேற்றுகின்ற மரமாக பார்க்கப்படுது. இந்த கொடிமரத்துக்கு துவஜஸ்தம்பம் அப்படிங்கிற சமஸ்கிருத பெயரும் இருக்கு. சிவாலயங்களில் கொடிமரம், நந்தி மற்றும் பலிபீடம் ஆகிய மூன்றுமே பார்த்தீங்கன்னா மூலவரை நோக்கிய மாதிரி தான் அமைந்திருக்கும். அடிப்பகுதியில் சதுரமாகவும் அதுக்கு மேலே எண் கோண வேதி அமைப்பு மற்றும் தடித்த உருளை பாகம் அப்படின்னு சொல்லி இந்து கோவில்களில் இருக்கக்கூடிய கொடிமரம் மூன்று பாகங்களாக இருக்கும். இதில் சதுர பகுதி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது பிரம்மாவையும், எண் கோண வேதி அமைப்பு திருமாலையும், உருளை அமைப்பு சிவபெருமானையும் குறிப்பதாக நம்பப்படுது. நிறைய கோவில்களில் கொடியேற்றம் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சில இடங்கள்ல பார்த்திருப்போம். அப்படி அந்த கொடியேற்றத்தின் பொழுது அந்த கொடியில ஒரு சில சின்னங்கள் அமைந்திருக்கும். இப்போ சிவபெருமான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா நந்தி கொடியானது இருக்கும், திருமால் அப்படின்னா கருட கொடியானது இருக்கும். இதே முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லும் பொழுது சேவல் கொடி, விநாயக பெருமான்னா மூஷிக கொடி, இந்திரன் அப்படின்னா யானை கொடி, துர்கை மற்றும் அம்மன் கோவில்களை சிம்ம கொடி. இந்த மாதிரி ஒவ்வொரு கொடியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்தந்த தனித்துவமான சிறப்புகளை தாங்கி வருது. அப்படி அந்த மாதிரி கொடிமரம் இருக்கு அப்படின்னு சொன்னாலே அந்த கோவில் ஆலயம் புருஷாகாரம் அப்படின்னு சொல்லி ஆகம சாஸ்திரமானது சொல்லுது. மனித உடலை போன்றது தான் கோவில். கோவிலில் கருவறையே தலை, மகாமண்டபம் அப்படிங்கிறது மார்பு பகுதியாகவும், மார்பினுடைய இடது பக்கம் இதயம் துடிப்பது போல நடராஜ பெருமான் நடனமாடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வயிற்று பகுதியில் நாபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தொப்புள் பகுதியாக இருப்பது தான் கொடிமரம். ராஜகோபுரம் இறைவனுடைய திருவடியாகவும், திருவிழா காலத்துல தேவர்களை அழைப்பதற்காகவே கொடிமரத்துல கொடியேற்றி வழிபாடு நடத்துவதாகவும் கொடிமரத்தினுடைய தத்துவமானது சொல்லுது. சாதாரணமாகவே ஒரு கொடிமரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த ஆலயத்தை முழுமையடைய செய்யக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. கடவுளை பார்க்க முடியல அப்படின்னு சொன்னா கூட அங்கே இருக்கக்கூடிய கொடிமரத்தை கைகூப்பி கும்பிடுவது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மள நிறைய பேர் செய்கிறோம். ஏன்னா இந்த கொடிமரத்தினுடைய வழியில கடவுளுடைய ஆலயத்துக்குள்ள நுழைவதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி கொடிமரங்களுக்கு கீழே விழுந்து வணங்குவது அப்படிங்கிறதும் நம்மள நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயம்தான். இறை உருவங்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்கு ஒப்பாதான் இந்த ஒரு குறிப்பிட்ட செயலானது பார்க்கப்படுது. ஏன்னா மும்மூர்த்திகள் குடிகொண்டிருக்கக்கூடிய இடம் திருவிழா காலங்களில் தேவர்களை வரவழைப்பதற்குண்டான ஒரு அடையாள சான்றாகவும் இந்த கொடிமரமானது சொல்லப்படுது. இப்படி இத்தனை சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய கொடிமரத்தை அன்றாடம் நம்ம கோவில்களுக்கு போகும் பொழுது வழிபடுறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எப்பெல்லாம் கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் அந்த கொடிமரத்தையும் வணங்குவது அப்படிங்கிறது நமக்கு புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும். இந்த கொடிமரத்தை வணங்குவதால் எப்படி நமக்கு கோடி நன்மைகள் வந்தடையும் அப்படிங்கிறத இப்போ சுருக்கமாக பார்த்துடலாம். ஒரு தடவை திருஞான சம்பந்தர்கிட்ட பணம் கேட்டு ஒருவர் வருவார். உதவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வரக்கூடியவர்களுக்கு உதவி செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தர் ரொம்பவுமே வருத்தப்படுவார். அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போவார். போனதோடு மட்டும் இல்லாமல் அங்கே கொடிமரத்துக்கு முன்னாடி நின்றுட்டு ஒரு பதிகம் பாடுவார்.
அப்படி பாடினதுக்கு அப்புறமா அந்த சிவலோகத்தில் இருக்கக்கூடிய சிவகணம் ஒன்று கொடிமரத்துக்கு முன்னாடி தோன்றி பொற்காசு மூட்டையை வச்சுட்டு போயிடும். இப்படி புராணங்களில் குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொடிமரத்துக்கு முன்பாக நின்று நம்ம வழிபட்டு நம்மளுடைய கோரிக்கைகளை முன்வைத்தோம் அப்படின்னு சொன்னாலே எப்பேற்பட்ட வறுமை நிலையில இருந்தாலுமே அது அனைத்துமே விலக பெற்று செல்வ செழிப்பு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு அமைவதாக சொல்லப்படுது. அதனால எப்பயுமே நீங்கள் கோவிலுக்கு போகும் பொழுது அந்த கோவிலினுடைய கொடிமரம் எது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து வச்சுட்டு எல்லா பிரகாரங்களையுமே சுற்றி வந்ததுக்கு அப்புறமா கொடிமரத்துக்கு முன்பாக நின்று பணம் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, அதை கொடிமரத்தின் முன்பாக நின்று நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். மனதில் அந்த கஷ்டங்கள் அனைத்தையுமே சொல்லி இது அனைத்துமே தீர்வதற்குண்டான வழி பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக அந்த கொடிமரம் நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி தான் நம்ம கோவிலுக்கு போகும் பொழுது பார்த்தீங்கன்னா கோவிலை விட்டு வெளியே வரதுக்கு முன்னாடி கொடிமரத்துக்கு முன்னாடி விழுந்து கும்பிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு வருவோம். இதே பெருமாள் கோவில் அப்படின்னாக்கா நம்ம உட்காராம அப்படியே திரும்பி வந்துடுவோம். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோவிலை இத்தனை முறை சுற்றி வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் கூட வைத்து வழிபடுவாங்க. அப்படி கோவிலை வலம் வரும் பொழுது முதல்ல நம்ம தொடங்க வேண்டிய இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா கொடிமரத்திலிருந்து தொடங்குவது அப்படிங்கிறத செய்யணும். கோவிலை வலம் வரும் பொழுது கொடிமரத்திலிருந்து ஆரம்பித்து நம்ம சுற்றி வருவது அப்படிங்கிறது தான் ஒரு முறை கோவிலை சுற்றி வந்ததற்குண்டான முழுமையை தருது. இப்படி இந்த கொடிமரத்தை நம்ம சுற்றி வந்து வழிபாடு மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கொடிமரத்துக்கு முன்பாக ஒரு குறிப்பிட்ட செயலை செய்யணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு தேங்காய் வாங்கிட்டு போயிடுங்க. தேங்காயை வாங்கிட்டு கைகளில் வைத்தபடியே கோவில் முழுவதுமே சுற்றி வருவது அப்படிங்கிறத செய்யணும். அனைத்து பிரகாரங்களையுமே நின்று நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கைகளில் தேங்காய் இருக்கட்டும், பிள்ளையார் தொடங்கி அந்த குறிப்பிட்ட கோவிலினுடைய மூலஸ்தான கடவுள் அனைவரையுமே வணங்கிட்டு தாயாரையும் வணங்கிட்டு சுற்றி வரும் பொழுது அந்த சுற்றி வரக்கூடிய சமயத்தில் நீங்கள் எல்லா தெய்வத்தையுமே பார்த்து அந்த கையில் தேங்காயோடு வழிபட்டதுக்கு அப்புறமா கொடிமரத்துக்கு முன்பாக வந்து இந்த தேங்காயை நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் கையில் வைத்தபடி கொடிமரத்துக்கு முன்பாக உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தையுமே சொல்லிட்டு கொடிமரத்துக்கு முன்னாடி தேங்காயை வச்சுட்டு ஒரு முறை நீங்கள் வலம் வருவது அப்படிங்கிறத செய்யணும். வலம் வரும் பொழுது தேங்காயை உங்களுடைய கைகளில் உருட்டி கொண்டே வலம் வருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதாவது தரையில் வச்சு நீங்கள் குனிஞ்சு உருட்டிக்கிட்டே நீங்கள் ஒரு முறை கொடிமரத்தை வலம் வருவது அப்படிங்கிறத செய்யணும். வலம் வந்ததுக்கு அப்புறமா கைகளில் இந்த தேங்காயை எடுத்து எப்படின்னா செதற தேங்காய் உடைக்க போகிறேன். இப்படி நான் செதற தேங்காய் உடைக்கும் பொழுது தேங்காய் எப்படி செதறதோ அதே மாதிரி தான் என்னை வாட்டி வதைக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் என்னை விட்டு செதறி ஓடி போகணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்து நீங்கள் தேங்காய் உடைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. தேங்காய் உடைச்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய மோதிர விரல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மோதிர விரல் அப்படின்னு சொல்லி ஐந்து விரல்களில் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அப்படி அந்த மோதிர விரலை நீங்கள் தொட்டு கொடிமரத்தை தொட்டு வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இரண்டு கைகளையும் தொட்டு வணங்குவது அப்படிங்கிறத காட்டிலும் மோதிர விரல் கொண்டு தொட்டு வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்குள்ள இறைசக்தி நிறைவதற்குண்டான வாய்ப்பமையும். சரி, இந்த மாதிரி குறித்த விஷயத்தை எப்போ மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த நாள் வேணாலுமே மேற்கொள்ளலாம். குறிப்பிட்டு நாள் கிழமை அப்படின்னு சொல்லி இல்லாமல் எந்த நாள் வேணாலுமே மேற்கொள்ளலாம். இப்போ குறிப்பாக ஒரு நாள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி நாட்களில் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பௌர்ணமி எப்படி கிரிவலத்துக்கு ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுதோ அதே மாதிரி தான் இந்த குறித்த இந்த தேங்காய் பரிகாரம், அதுவும் கொடிமரத்தை சுற்றி வந்து செய்யக்கூடிய தேங்காய் பரிகாரத்தை முதல்ல ஆரம்பிக்க வேண்டிய நாள்னா பௌர்ணமி நாளாக இருக்கலாம். தொடர்ந்து நீங்கள் எப்போ வேணாலுமே செய்துட்டு வரலாம். இப்படி நம்ம செய்து கொண்டே வரும் பொழுது குறிப்பாக நீங்கள் ஒரு ஏழு வாரங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. பௌர்ணமியில் தொடங்குங்க. ஏழு வாரங்களுமே நீங்கள் செய்துட்டு வரும் பொழுது ஒவ்வொரு வாரத்திலையும் நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு கொடிமர பரிகாரம் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் விரட்டடிக்கும். படிப்படியான பிரச்சனைகள் தீர்ந்துக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை அப்படியே விட்டுற வேண்டாம். நீங்கள் மாதத்தில் ஒரு முறையாவது கோவிலுக்கு பௌர்ணமி நாட்களில் போயிட்டு இந்த தேங்காய் பரிகாரத்தை மேற்கொண்டு பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நல்ல ஒரு சுமூகமான நிலை எப்பயுமே நிலவி கொண்டு இருக்கும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்குண்டான நல்ல வாய்ப்பும் பிறக்கும். குறிப்பிட்டு இந்த இந்த பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. கடன் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் செய்யலாம். திருமண தடை தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் செய்யலாம். குழந்தை பேர் வரம் வேணுங்கிறவங்களும் செய்யலாம். தங்கம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும், அடகுல இருக்கக்கூடிய நகைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இது செய்யலாம். எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த பரிகாரம் கண்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும். மொத்தத்தில் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கொடிமர வழிபாடு தான் இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். அதனால இனி கோவில்களுக்கு போகும் பொழுது கண்டிப்பாக இந்த கொடிமர வழிபாட்டையும் தவறாமல் மேற்கொண்டு பாருங்க. கட்டாயமான பலன்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா கொடிமரத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, கொடிமர வழிபாடு எப்பேற்பட்ட பலன்களை பெற்றுத்தரும், கொடிமரத்தில் யாரெல்லாம் குடிகொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.